அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ அள்ள அள்ள அளவில்லாத பணம் அப்படிங்கிற டாபிக் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து dividend மூலமாக மாதம் மாதம் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம குறிக்கோள். இப்போ நம்ம ஒரு நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு பத்து ஷேரை தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பத்து ஷேரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐடிசிலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை கொடுக்குறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வருஷத்துக்கு ஒரு தடவை. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சில ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாலு தடவை கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம ஆவரேஜாக கணக்கு போட்டு மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு dividend பெறுற மாதிரி ஒரு ஐடியாவை தான் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம குறிக்கோளும் அதுதான். எனவே இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் தான் நம்ம பாதுகாப்பானது என்று நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கிறோம். அதனால் இன்றைக்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் India அப்படிங்கிற ஷேரை பற்றி பார்க்கலாம். இது நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் நேஷனலிஸ்ட் பேங்க்குங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான பேங்கு தான். இது வந்து இரநூறு வருஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய பழம்பெரும் பேங்க்கு. இந்த பேங்கை பற்றி அறியாதவங்களே யாருமே இல்லை. அதனால் India வினுடைய நம்பர் ஒன் பேங்க்கு இதுதான், அதாவது நேஷனலிஸ்ட் பேங்க்கில். இதனுடைய மார்க்கெட் கேபிடலேஷன் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி. அதே சமயத்தில் செக்டார் பி வந்து பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு. அதே மாதிரி ஷேர் பி பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி பத்து. பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். அதாவது இதுதான் வந்து purely under valued stock. Sector பியோட ஷேர் பி கம்மியாக இருந்ததுன்னா அது வந்து அண்டர் வேல்யூடு ஸ்டாக். இதை தான் வாரன் பஃபட்டு இந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் தேர்ந்தெடுத்து பண்ணுவார். அப்புறம் dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டு மந்த்லி வந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் கிடைக்குது. இதனுடைய சார்ட்டு பார்த்தீங்கன்னா பியூர்லி நைன்டி டிகிரி மேலே போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இதனுடைய ப்ராஃபிட்டும் ரெவன்யூவும் ஏறிக்கிட்டே இருக்குது. இது வந்து அதனால் குட் ஃபண்டமெண்டல் ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம சொல்லிக்கலாம். ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றம்பத்தோரு கோடி. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு கோடி. ஏறக்குறைய டபுள் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஏர்முகமாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு கோடி. ஏறக்குறைய நாலு மடங்கு ஏறி இருக்கு. அதனால் நம்ம இதை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணலாம். அதே சமயத்தில் இதனுடைய கடன் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, complete zero. Share holding pattern பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம் வச்சுருக்காங்க.
எஃப்ஐஐ வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பதினொன்று புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட்டு, டிஐஐ அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இது வந்து இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தொம்பது. அதனால் குட் ஃபண்டமெண்டல் ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த இது வந்து நம்ம money கண்ட்ரோல்லே பார்த்துக்கலாம். money கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் யார் யார் அதிகம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் முதல் கொண்டு பார்த்துக்கலாம். நம்ம நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் India ஷேரை வந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெறும் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி வந்து ஒரு எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா பக்கமாக இருக்குது. அதன் பிறகு dividend வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு நாலு ரூபா கொடுத்தாங்க. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஏழு ரூபா பத்து காசு கிடச்சிது. முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினோரு ரூபா ஐம்பது பைசா முப்பது பைசா. இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிமூணு புள்ளி எழுபது. ஏறக்குறைய டோட்டல் வந்து முப்பத்தாறு ரூபா பத்து காசு வாங்கியிருக்கிறேன். இதை முந்நூற்றி நாற்பத்தி மூணில் கழிச்சிட்டிங்கன்னா முந்நூற்றி ஏழு ரூபா தான் என்னுடைய அடக்க விலை வந்து முந்நூற்றி ஏழு ரூபா. இன்றைக்கு வந்து எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா இருக்குது. ஏறக்குறைய மூணு மடங்கு மூணு வருஷத்தில் வளர்ந்துருச்சு. இது போதாதுங்களா? நாம் வந்து அதிக ஆசையே வேண்டியதில்லை. நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸு போதுமான அளவு இருக்குது. ஏற்கனவே இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு ஏழு ரூபாயில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இன்றைக்கி ஏழாயிரம் ரூபா வந்துருச்சு. ஒரு பத்தாயிரரூபா முதலீடு பண்ணியிருந்தா அதிலே ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பத்தில் ஒரு ஷேர் அது மாதிரி மாட்டிக்கிங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு அஞ்சு துறையாக தேர்ந்தெடுத்து ஒரு பத்து ஸ்டாக்ஸாக வாங்குங்க அப்படின்னு நான் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுங்கள். இன்னும் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து அஞ்சு வருஷத்தில் எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு போயிடும்னு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். அதே மாதிரி பத்து வருஷத்தில் ஐயாயிரரூவா போயிடுங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் தான். அப்புறம் நீங்கள் ஒரு கன்சிடர் பண்ணுங்கள். இதில் அஞ்சு ஐயாயிரரூவா போச்சுன்னா ஒரு போனஸ் கொடுப்பாங்க. பத்து வருஷம் கழித்து டெஃபினட்டாக இது ஒரு பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு நம்மளுக்கு டிவிடெண்ட்டாகவே கிடச்சிரும். மாதம் மாதம் ஏதோ ஒரு வருமானம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதை சொல்லிகிட்டு இருக்கும்போது சிலர் நினைப்பாங்க, அட நம்ம பத்து வருஷம் உயிரோட இருக்க போகிறோமா, அதை பாருங்கள் பத்து வருஷம் கழிச்சு இருக்கிறத பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. நாம் வந்து நம்ம செல்வந்தராகாமல் தடுக்கிறது யாருன்னா நாமளே தான். அதனால் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. அதனால் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது உங்களால் தான் நடக்குது. அதனால் நீங்கள் ஒரு பாசிட்டிவாக நினைங்க. எதையுமே கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை வளப்படுத்துங்க, மனசை திடப்படுத்துங்க. நிறையா வழிமுறைகளை எல்லா காணொலியிலும் சொல்லியிருக்கேன். இன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சிறிய கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வந்துடும். தாமஸ் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிங்கிற விஞ்ஞானி பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கமே ஒதுங்காதவர். அவருடைய ஸ்கூலில் அந்த அம்மா போய் அவங்க அம்மா சேர்த்தும் போது அந்த ஆசிரியர்களை என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மக்கு பையனை நான் பார்த்ததே இல்லை, இவன் வந்து தேற மாட்டான், இவன் மண்டையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு துரத்தி விட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா என்ன பண்ணுச்சு, இவர் பேசிக் நாலேஜ் இவருக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த பேசிக் நாலேஜ் எல்லாம் அந்த அம்மா கற்றுக் கொடுத்தது, வீட்டிலேருந்தே கற்றுக் கொடுத்தது. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்தவுடனே என்ன பண்ணிட்டார், ஒரு ட்ரெயினில் பேப்பர் போடுற வேலைக்கு போனார். கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சார். அநேகமாக எல்லாம் எடுபடி வேலையாக தான் எல்லா வேலையும் செஞ்சார். கொஞ்சம் கூட கௌரவம் பார்க்கல. சிறிது சிறிதாக செல்வத்தை சேர்த்தாரு. கடைசியாக வந்து அவருடைய வாழ்க்கை பாதையில் வந்து நம்ம உலகத்தில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவருக்கு வந்தது. அவரை வந்து அவரே ஏமாற்றிக்கல. நாம் வந்து இந்த மாதிரி இருக்கோமே, நம்மளுக்கு எங்கே இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி அவர் வந்து நினைக்கல. நம்மளால் கண்டிப்பாக பின்னாடி நிறைய சாதனை பண்ண முடியும்ட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டார். கடைசியில் பின்னாளில் வந்து உலகத்திலே அதிக கண்டுபிடிப்புகள் கடித்த கண்டுபிடிச்ச விஞ்ஞானி யாருன்னா அவர் தான். ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சார். உலகத்திலே அதிக மூளை உள்ளவர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி உலகமே போற்றும்படி ஒரு பெரிய விஞ்ஞானி ஆனார். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே உங்களை வந்து இது பண்ணிக்காதீங்க, தன்னம்பிக்கை வளர்த்துங்க. நம்மளால முடியும். சிறு சிறிதான நீங்கள் இது பண்ணுறீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஒரு சேரு ரெண்டு சேரு மூணு சேரு இப்படி ஒரு பண்டமுள்ள இருக்க சேரை வாங்கிட்டே இருங்க. மார்க்கெட் இறங்கும் போது கவலைப்படாதீங்க, ஒரு பேஷண்ட்டு மாதிரி இருங்க. அந்த டைமில் தான் ஒரு ஆயிரம் ஐநூறு கொஞ்சம் நம்ம ஆடம்பர செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு தேவையில்லாத செலவெல்லாம் குறைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே இருந்தால் சிறுதுளி பெருவெள்ளம் ஆகும். அதே சமயத்தில் அவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு பெரிய ஒரு அவங்க எதிரிங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சமயத்தில் அவருடைய விஞ்ஞான கூடத்தையே தீக்கிரையாக்கிட்டாங்க. அதாவது தீக்கிரையாகிட்டானா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ கூட அவர் அசரவே இல்லை. நாமளாக இருந்தால் பூந்து ஓடிடுவோம், நம்மளுக்கும் இதுக்கும் செட் ஆகாதப்பா, நாம் வந்து எதா நம்ம பொழைச்சிக்கலாம், அன்னன்னைக்கு எதாவது கூலி செய்கிறோமா, அன்னன்னைக்கு ஒரு சம்பளம் வாங்குறோமா, அந்த சம்பளம் நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம செலவுக்குமே குடும்ப செலவுக்கே சரியாக போய்டுன்ட்டு நான் போய் ஒரு மூலையில் முடங்கிடுவோம். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, ஏ எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க என் எதிரிங்க, ஆனால் என் மூளையை மட்டும் அவங்களால எதிர்க்க முடியாது, எரிக்க முடியாது. அதே மாதிரி என்னுடைய திறமையும் அவங்களால எரிக்க முடியாது, அதனால் என்னுடைய தன்னம்பிக்கையும் அவங்க அழிக்க முடியாது அப்படின்ட்டு மேலும் வந்து அவர் முயற்சி செஞ்சு திருப்பியும் பெரிய விஞ்ஞானி ஆனார். இது வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன நண்பர்களே, நாமும் அவர் போல எதையுமே எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். நாமும் செல்வந்தர் ஆக முடியும் என்ற என்ற சுலோகங்களை சொல்லுங்கள். நான் ஒரு கோடீஸ்வரன் ஆவேன் அப்படிங்கிற உதாரணமான சுலோகங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுலோகங்களை அமைச்சிங்க, சொல்லுங்கள். அது ஆள் மனதில் பதிய வைங்க. அது பிரபஞ்சத்துக்கு சென்றடையும். அப்புறம் நம்ம வெற்றி பெற முடியும். நீங்கள் விரைவில் செல்வந்தராகிவிடுவீர்கள். அதனால் இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்துங்க. உங்கள் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் வந்து உடல் நலத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக பாருங்கள். வேலை வேலைக்கு கரெக்டாக மாத்திரை எடுங்க. வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடுங்க. வேலை வேலைக்கு காலையிலையும் மாலையிலையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உடற்பயிற்சி செய்யுங்க. நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. எட்டு போடுங்க. யோகாசனம் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்களால் முடிந்த இதை பண்ணுங்க. அந்த பிரபஞ்சத்தை பற்றி ஒரு ரெண்டு video போட்டிருந்தேன். அது கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் பாருங்கள். கண்டிப்பாக அந்த இதெல்லாம் நான் ஒரு முப்பது வருஷம் பின்பற்றிருக்கிறனால தான் இன்றைக்கி நான் ஒரு செல்வந்தராக முடிஞ்சுது. அதனால் அதை பின்பற்றுங்க. பழைய காணொலியை பார்த்து அந்த வழிமுறைகளை பின்பற்றுனீங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தராக ஆகிடுவீங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.